வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரமில் இருக்கக்கூடிய சிவா டெக்ஸ்டைல்ஸ் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி தீபாவளி புது வரவு கலெக்ஷன்ஸ் பார்க்குறக்காக வந்திருக்கோம். எங்கேயுமே கொடுக்க முடியாத ரேட்டுக்கு நம்ம கோயம்புத்தூர் சிவா டெக்ஸ்டைல்ஸில் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லாத்துக்குமே ஆஃபரோடு வந்து கொடுத்துட்ருக்காங்கங்க. இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாகவே நம்ம சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போறோம். இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் இருக்கோம். நம்ம தம்பி வந்து காமிக்க போறோம். அப்படி தம்பி, உங்க பேர் என்ன?
கோபால். கோபால்.
கோபாலா? சரி, காமிங்க கோபால்.
டிஜிட்டல் சாஃப்ட்டுங்க.
என்ன டசரா?
டிஜிட்டல் ஆ
ஓ, டசர்ல வந்து சாஃப்ட்.
சாஃப்ட்டு.
இதுல ஒர்க் இருக்குது போல இருக்கே.
ஒர்க் இருக்கு. ஒர்க் இருக்கு.
ஓகே, இது என்ன தீபாவளிக்கான புது கலெக்ஷன்ஸா?
தீபாவளி புது கலெக்ஷன்.
என்னைக்கு வந்துச்சு?
புது கலெக்ஷன் இன்னைக்கு தான் வந்துச்சு. புது மாடல் இன்னைக்கு தான் வந்துச்சு.
இன்னைக்கா?
புது மாடல்.
இன்னைக்கு பண்டல் ஓபன் பண்ணோன்னு எடுத்துட்டோம் போல இருக்கே. ஓ, கலெக்ஷன் சூப்பரா இருக்கே. இதுல வந்து பிரிண்ட் அப்பா எல்லாமே
Print digital print.
Crystal print. Okay okay தம்பி, பிரைஸ் காமிச்சிடலாமா?
Digital print அவ்வளோ சீக்கிரம் போகாது. ம்.
வித் பிளவுஸோட வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க. இதுல நம்ம சஃபுல் கலெக்ஷன்ஸா பார்க்க போறோம்னு நினைக்கிறேன். என்னென்ன ஃபேப்ரிக் இங்க இருக்கு
இது காட்டனு, சில்க் காட்டனு எல்லா டைப்ல இருக்கு.
எல்லாமே பார்த்தலாமா?
எல்லாமே பார்த்தலாம்.
1050 ருபீஸோடது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 740 ருபீஸ் மட்டும்தான் ஆஃபர்ல.
7 இருக்கு. ஏரியா கலர்ஸ் இருக்கு.
பார்த்தலாமா? ஓபன் பண்ணி காமி தம்பி. கொஞ்சம் கலர்ஸ் பார்த்தாதான் அவங்களுக்கும் சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். கலர் பாருங்க, செம்ம கலரு. பிளவுஸ் வந்து உங்களுக்கு அதே கலர் வந்துரும்.
நம்ம ப்ளவுஸு முன்னாள் கலர் வந்துடும்.
ஓகே தம்பி, கலர்லாம் பாருங்க, செம்ம கலரு. எல்லாமே ஹை ரிச் கலர்ஸா வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்க, நம்மளுக்கு டசர்ல சாஃப்ட். இதுல வந்து ஒர்க்கும் வந்திருக்குது. இது என்ன தம்பி?
இது ஷாப்ஸ் இருக்கு அதோட.
சாஃப்ட் சில்கா?
இது இப்போ அந்த மாடல் தான்.
சாஃப்ட் சில்க் பிரைஸ் சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லாமே சஃபுல்லா தான் பார்க்க போறோம்.
890 ரூபா மட்டும் தான்.
பாருங்க, 1350ஓடது 899 மட்டும்தான். நல்ல ஒரு கிராண்டான பார்டரோட கொடுத்துருக்காங்க. பல்லு தம்பி, பல்லு பிளவுஸ்
ம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
எது பிளவுஸ்? இதுதான் பிளவுஸா?
ம்.
ஓகே, நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்லு மாதிரியே வந்து உங்களுக்கு பிளவுஸும் கொடுத்துருக்காங்க.
இந்த மாதிரி தான் வரும். கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
கான்ட்ராஸ்டா வந்துரும்.
இந்த அதே கலர்ஸுங்க.
இது சாஃப்ட் சில்க் தானா?
இதே சாஃப்ட் சில்க் தான்.
சேம் அதே பிரைஸ் தான்.
அதே ப்ரைஸ் தான்.
1350ஓடது 899 மட்டும்தான்.
ஆமாம். இது ப்ளவுஸ் சாரி ஃபுல்லாக அந்த பீஸு.
வாவ், சூப்பர் கலருங்க. இதுல என்ன கலர் வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். இப்ப நம்மளுக்கு ஆயுத பூஜை, நவராத்திரி எல்லாம் ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு ஃபெஸ்டிவலும் நம்மளுக்கு விநாயகர் சதுர்த்தி வந்தாலே ஸ்டார்ட் ஆயிரும். எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் நம்ம வந்து புடவைகள் தான் வந்து மெயினா எல்லாம் எதிர்பார்க்கறது. அது வந்து இப்ப கலெக்ஷன்ஸ் நிறைய வந்துருச்சுங்க. தீபாவளிக்கு முன்னாடியே பர்ச்சேசிங்க முடிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஒரு பிடிச்ச ஒரு வீடியோவா இருக்கும்னு நான் நம்புறேன்.
வீடியோ பிடிச்சதுன்னா லைக் கொடுத்துக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
சாரி ஃபுல்லாக அந்த மாதிரி தான் வரும்.
நல்லா இருக்குப்பா. இது அதே சேம் பிரைஸா தம்பி?
இது ரேட் கம்மி.
காமிங்களேன், பிரைஸ் பாத்திரலாம். 499 தான் பாருங்க. செம்ம கலருங்க. இது என்ன டிஷ்யூவா தம்பி?
Tissue sorry.
ஏன்னா நான் ஒவ்வொன்றுமே எல்லாமே கலந்துதான் வந்து காமிக்கிறோம், சரிங்களா? இதுல ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது.
இது சாஃப்ட் காட்டனுக்கா.
சாஃப்ட் காட்டன்,
இது நியூ மாடல் தான்.
காட்டன்ல வந்து உங்களுக்கு ஒர்க் வந்திருக்குது. என்ன
ஓகே, முந்தி
பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டனு ஒர்க்கு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் ஜெரி பார்டரு ரொம்ப நீட்டா இருக்கும்.
ரேட்டு கம்மி தான்.
599 மட்டும்தாங்க. 950ஓடது உங்களுக்கு 599 மட்டும்தான். சூப்பர் கலருங்க.
டிஜிட்டல் சாஃப்ட் இதுலேயே டிஜிட்டல் சாஃப்ட்டு தான்.
என்ன தம்பி?
இது நியூ மாடல் தான். ஃபுல் காப்பர் ஜரி வந்துடும்.
ஓகே, நல்லா கிராண்டா இருக்கும் போல இருக்கே.
கிராண்டாக இருக்கும்.
கலர் காம்பினேஷனே பாருங்க, செம்ம அட்ராக்டிவா இருக்குது.
பல்லு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வந்துடும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நம்ம ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஷாப்போட என்கொயரி நம்பர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன்.
சரி,
நம்ம ஷாப்ல டைரக்ட் விசிட் மட்டும்தான், ஆன்லைன் கிடையாது. கோயம்புத்தூர் மட்டும் இல்ல, நிறைய ஊர்கள்ல இருந்து நம்ம ஷாப்ல வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது என்ன தம்பி?
இது நியூ மாடல் தான். இது டிஷ்யூ சாரி ஆப்ஷன் இதுதான்.
டிஷ்யூ தானா? ஓகே,
ரேட்டு கம்மி தான்.
849 மட்டும்தான். 1250ஓடது.
ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வந்துடும். சாரி ஃபுல்லாக அந்த டிசைன் வந்துடும்.
இது பாத்தீங்கன்னா உள்ள வந்து மல்டி கலர் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்னா பிளவுஸ் அண்ட் பல்லு வந்துரும். பாருங்க, இது மட்டும் இல்லைங்க, நிறைய இருக்குது கலெக்ஷன்ஸ் பார்க்க பார்க்க. இதெல்லாம் பாருங்க. இது என்னப்பா மணிப்பூரி காட்டனா?
மணிப்பூர் காட்டன் இது.
இதுல ரெண்டு கலெக்ஷன்ஸ் காமிச்சிடலாமா?
இது கான்செப்ட்
மணிப்பூரிலே பாத்தீங்கன்னா சூப்பரா கலர் பாருங்க, ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க.
ரேட் பிரச்சனை
ரேட்டு தம்பி மணிப்பூரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 830 ருபீஸ் மட்டும் தானா?
அவ்வளோதான். பல்லு, ப்ளவுஸு, சாரி டிசைன்.
ஓகே, இது என்ன ஜக்காட் பிளவுஸ் மாதிரி இருக்காப்பா?
ஆமாம், அந்த மாதிரி தான் வரும்.
ஓகே, பிளவுஸ் மட்டும் கொஞ்சம் காமிச்சிருங்களேன்.
துணி நல்லாயிருக்கும் லைனு.
அந்த பிளவுஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கு ஜக்கார்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால அந்த மணிப்பூரி காட்டனே ரொம்ப அழகா இருக்குது.
சாரி ஃபுல்லாக அந்த டிசைனு.
ஃபுல்லாவே பாருங்க, உங்களுக்கு வந்து உள்ள புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல கலர்ஸ் பார்த்தலாமா?
இதில் கலர்ஸ்
இதெல்லாம் வேணும்னா நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய சிவா டெக்ஸ்டைல்ஸ் கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. உண்மையாவே கோயம்புத்தூர்ல எங்கேயுமே கிடைக்காத பிரைஸ்ல வந்து நம்ம ஷாப்ல கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து ஷாப் ஓபன் ஆன நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
பாருங்க, ப்ளவுஸு, சாரி டிசைன்.
சீக்கிரமா பை பண்ணிக்கோங்க. ஏன்னா முடிஞ்சதுக்கு அப்புறம் கலெக்ஷன்ஸ் கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. அடுத்தடுத்து உங்களுக்கு புதுசு புதுசா அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. பாருங்க, 699 மட்டும்தான். அது 950 அப்பா? ஓகே, 950ஓடது. ஆஃபர்ல தான் இந்த ரேட்ல வந்து உங்களுக்கு கிடைக்குது. செம செமையான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். கண்டிப்பா வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு வீடியோவா இருந்திருக்கும். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குங்க. பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூல கொடுத்துருக்காங்க. டிஷ்யூல நீங்க என்ன கலர்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா கூட நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரி கிராண்டா உங்களுக்கு நீ வேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாம். ஆனா ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து லெஸ் ப்ரைஸ்ல தான் வந்து கொடுத்துருக்காங்க. அது ஆஃபர் ப்ரைஸ்ல நீங்க பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். இதெல்லாமே நம்ம ஷாப்போட கிரவுண்ட் ஃப்ளோர்லயே நீங்க பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. ஓகே தம்பி, இந்த வீடியோல நிறைய கலெக்ஷன்ஸ் காமிச்சிங்க, ரொம்ப thanks.
Okay okay
Next வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். பாய்.
thank you.